சமீப காலமாக இணையத்திலும் சமூக வலைதளங்களிலும் ஒரு பரபரப்பான செய்தி வைரலாகி வருகிறது. புதிய baba vanga என்று தன்னை அழைத்துக் கொள்ளும் ஒரு பெண் வருகிற ஜூலை மாதத்தில் ஜப்பானில் ஒரு பெரிய பேரழிவை கணித்துள்ளதாகவும், நாஸ்ட்ரடாமஸ், baba vanga போன்றோர் தீர்க்கதரிசிகள் என்ற அடைமொழியுடன் சர்வதேச சமூகம் இன்றளவும் பேசி வருகிறது. இதில் பாபா வாங்காவின் அடுத்த வருஷன் என்ற பெயரில் தங்களது கணிப்புகளால் சிலர் ஆச்சரியப்படுத்தி வருகின்றார்கள். அவர்களில் ஜப்பானின் புதிய baba vanga என்று ryo tatsuki அழைக்கப்படுகிறார். இவரது கணிப்புகள் ஒவ்வொன்றும் அப்படியே நடந்து வருவதாக சிலர் கூறுகின்றார்கள். 1999ஆம் ஆண்டு the future ஐசா என்ற பெயரில் புத்தகம் ஒன்றை வெளியிட்டார். அதில் அடுத்த சில ஆண்டுகளில் என்னென்ன நடக்கப் போகின்றன என்பது தொடர்பாக பல்வேறு விஷயங்களை அவர் வரைந்துள்ளார். இந்த நிலையில்தான் வருகிற ஜூலை 2025 பேரழிவு ஒன்று ஏற்பட போகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளுக்கு இடையில் கடலுக்கு அடியில் மிகப்பெரிய அளவில் அதிர்வுகள் ஏற்படும் என்றும், இதன் விளைவாக tsunami ஏற்படும் என்றும், அதுவும் 2011ஆம் ஆண்டு டோஹோகு பேரழிவை காட்டிலும் 3 மடங்கு பெரிய tsunami ஏற்படும் என்று அவர் கூறியுள்ளார். இப்படிப்பட்ட இயற்கை பேரிடர் மூலம் மிகப்பெரிய சேதங்கள் உண்டாகும், பல லட்சம் பேர் இடம்பெயர நேரிடும். எனவே கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும், பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது நல்லது என்றும் அவர் கூறியுள்ளார்.